Astroviswa நேயர்களுக்கு வணக்கம். சில கோயில்களுக்கு சிலர் போகக்கூடாது என்று சிலர் சொல்லுவது சரியா? அது சரியில்லை. கிராம தேவதைகளுக்கு மட்டும்தான் அது பொருந்தும். ஒருவேளை கிராம தேவதை கோயிலில் அசைவ உணவு சாப்பிட்டுவிட்டு அடுத்த தடவை அந்த கோயிலுக்கு ஆடோ கோழியோ பலி கொடுக்கவில்லை என்றால் அவர்களுக்கு அந்த தெய்வத்தினால் பாதிப்பு ஏற்படும். ஆனால் சிவா, பிரம்மா, விஷ்ணு இம்மாதிரியான தெய்வங்கள் வணங்குபவர்கள் எந்த ராசிக்காரர்களும் எந்த லக்கணத்துக்காரர்களும் எல்லா கோயிலுக்கும் செல்லலாம், இறைவனை வணங்கலாம். உதாரணத்துக்கு சிம்ம ராசி, விருச்சிக ராசி, தனுசு ராசிக்காரர்கள் திருப்பதி செல்லக்கூடாது என்று ஒரு ஜோதிடர் சொல்லுகிறார். அது தவறு. இறைவன் எந்த விதமான பாகுபாடும் பார்ப்பதில்லை. பழிவாங்கும் எண்ணமும் இந்த தெய்வங்களுக்கு கிடையாது. எனவே எல்லோரும் தாராளமாக திருப்பதி செல்லலாம். உதாரணத்துக்கு நான் விருச்சிக ராசி, அனுஷ நட்சத்திரம். நான் தொடர்ந்து திருப்பதி சென்று சிறப்படைந்து வருகிறேன். இன்று வரை நன்றாக இருக்கிறேன். எனது வயது அறுபத்தி எட்டிலும் நான் சிறப்பான வாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இரண்டாயிரத்தி இருபதிலிருந்து ஆண்டுக்கு நான்கு முறை நான் திருப்பதி சென்று வருகிறேன். அதற்கு முன்னால் ஆண்டுக்கு ஒரு முறை சென்று வந்தேன். எனவே அது தவறான தகவல். சிவா, பிரம்மா, விஷ்ணுவை வணங்குபவர்கள் தெய்வங்கள் கிராம தேவதையை தவிர மற்ற எந்த தெய்வத்தையும் அம்பாளாக இருந்தாலும் வணங்குவதில் தவறு ஏதுமில்லை. தெய்வம் தண்டனை கொடுக்காது. நன்றி, வணக்கம்.